ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஸ்வீட்டான கல்கல்ஸ் தான் செய்ய போகிறேன். மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கல்கல்ஸை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். 1.5 கப்பு மைதா மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், 2 ஏலக்காவும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு நல்லா ஒட்டை பிழிஞ்சு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப கெட்டியான தேங்காய் பால். இதில் தேவையான அளவுக்கு மட்டும் மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். எல்லா தேங்காய் பாலும் சேர்த்துட வேண்டாம், தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேங்காய் பால் மீதி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த தேங்காய் பால் வந்து நமக்கு தேவைப்பட போகிறதில்ல. இப்போ மாவு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி ரெஸ்ட்டில் விட்டுறலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு வந்துட்டு. அதுக்கப்புறம் சுடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷம் கழித்து பாருங்கள் மாவு எந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. அவ்வளோதான், கல்கல் சுடுறதுக்கு மாவு நல்லா பதமாக ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு உள்ளங்கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு கையாலே இந்த மாதிரி வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேசான லேயரை தட்டிக்கோங்க. இப்போ ஃபோக் ஸ்பூனில் மேலாப்பில் வச்சுக்கோங்க. மேலாப்பில் வச்சு நல்லா எண்டு வரைக்கும் இந்த மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த ஃபோக் ஸ்பூனோட அந்த ஷேப் உங்களுக்கு கிடைக்கும். ஷேப் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம மொத்தமாகவே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நான் எல்லா மாவுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு டக்கு டக்குன்னு உங்களால் வந்து பொரிச்சு எடுக்க முடியும். இல்லைனா வந்துட்டு இது உருட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அடுத்து நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க. அது மொத்தமாக சேர்க்கும் போது எண்ணெய் மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா செவக்க சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வரும்போது ஒவ்வொன்றா மேலே எம்பிட்டு வரும் பாருங்கள். அப்படியே மேலே மிதந்துட்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப கரண்டியை வச்சு கிளறி கொடுக்கக்கூடாது. அப்படியே லேசாக கிளறி கொடுங்க. இல்லைனா வந்துட்டு 4 3 உள்ளேயே வந்துட்டு உடஞ்சி வந்துடும். பாருங்கள், நல்லா எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கிட்டு நல்லா செவக்க பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் கூட பிளேட்டில் மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. என்னோடய ஸ்டைலில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஸ்வீட் கல்கல்ஸ் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.